archchunaramanathan உருட்டுக்களில் பெரிய உருட்டு யாருடைய?
sumanthiran உடைய ரகசிய நபர் ஒருவர் ஜெனீவாவுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
உங்களுக்கு தைரியம் இருந்தால் சும்மா அந்த லெட்டர் எழு
கஜேந்திரகுமாரோ சுமந்திரனோ சரி இந்த விஷயங்களை சொல்லி sumanthiran ஏற்கனவே சொல்லுகிற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினரையும் விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை சொல்றார். kajendrakumar பொன்னம்பலமும் அந்த விஷயத்தை லைட்டா உள்ளுக்க சொல்றார். sumanthiran பின்னணியிலிருந்து அவர் அரசியல் செய்யினான்.
ஃபேஸ்புக் எம்பின்னு சொன்னார்கள், TikTok MP அப்படி.
TikTok M P Facebook M P Archchunaramanathan சொல்லித்தான் கஜேந்திரகுமாருக்கு வாக்கு வந்ததுன்றதை ஏற்றுக்கொள்
தமிழ் மக்களுடைய தேசியம் சார்ந்து செயற்படுபவர்களில் முக்கியமான ஒரு நபராக.
முக்கியமான. வணக்கம் மோயின், முஸ்பாத்தி சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் ஒன்று, archchunaramanathan உருட்டுக்களில் பெரிய உருட்டு யாருடைய உருட்டு என்ற ரீதியில தன்னுடைய காணொலி ஒன்று வெளியிட்டிருக்கிறார்.
என்று
அது தொடர்பான ஒரு அலாசல் தான் இது.
sumanthiran கஜேந்திரகுமாரை பற்றி சொல்லியிருக்கிறார். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறார். sumanthiran உடைய ரகசிய நபர் ஒருவர் ஜெனீவாவுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கார்.
அப்ப அதே நேரத்தில் அவர் இன்னொரு முக்கியமான விடயம் சொல்றார், kajendrakumar மற்றும் sumanthiran அவர்களை பார்த்துதான், உங்களுக்கு தைரியம் இருந்தால் சும்மா அந்த லெட்டர் எழுதுறது அது அதுகளை விட்டுட்டு, பாராளுமன்றத்தில் பேசுவதை விட்டுட்டு, இலங்கையில் நடந்தது படுகொலை தான், இனப்படுகொலை தான் என்பதை வந்து ஜெனீவாவில் சொல்ல இயலுமா என்று அவர் கேட்கிறார்.
பாராளுமன்ற பேசுகிறார். ஏன் இந்த கருத்துக்களை அவர் சொல்றாருண்டா, ஏற்கனவே அவர்கள் சொல்லலையான்னு கேட்டீங்கன்னா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். யாரு? கஜேந்திரகுமாரோ சுமந்திரனோ சரி இந்த விஷயங்களை சொல்லியிருக்கின்றார். ஆனால் அவர் சொல்கின்ற பொழுது அந்த அளவு அழுத்தம் பிரயோகிக்கப்படவில்லை. ஏன்னா sumanthiran ஏற்கனவே சொல்லுகின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினரையும் விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை சொல்றார். அதே மாதிரி kajendrakumar பொன்னம்பலமும் அந்த விஷயத்தை லைட்டாக உள்ளுக்க சொல்றார். என்ன போத் ரெண்டு பேரையும் விசாரிக்கணும் என்ற விஷயத்தை ஆங்கிலத்தில் சொல்லியிருந்தார். அப்போ இந்த விஷயங்களை பற்றி பார்க்க இன்னொரு விஷயத்தை நாங்கள் இதில் கவனிக்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த இருவரையும் விசாரிக்கணும், இரண்டு தரப்பையும் விசாரிக்கணும், இரண்டு தரப்புக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லிக்கொண்டு வரைக்க விடுதலை புலிகள் அமைப்பினர் சார்ந்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படவில்லையா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. என்ன சொல்றது?
எழுகிறது. இதற்காக தான் கடந்த நேற்றைய காணொலியில் சொல்லியிருந்தோம், விடுதலை தமிழ் மக்கள் சார்பில் இழைக்கப்பட்ட குற்றங்களை நீங்கள் சொல்பவற்றுக்கு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டு விட்டது என்று சொல்லலாம்.
பட்
ஏன்னா யுத்தத்தில் அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், இன்றும் சிறையில் வாடுகிறார்கள், நீ நீதிமன்ற தீர்ப்புகள் இன்றி பயங்கரவாத தடை சட்டத்தின் என்ற பேரில்.
அரசியல் கைதிகள்
அப்போ இவ்வாறு தமிழ் மக்களை நீங்கள் எவ்வாறுலாம் தண்டிக்க இயலுமோ அவ்வாறுலாம் தண்டிச்சிட்டீங்க.
அவ்வாறெல்லாம் தண்டிச்சிட்டீங்க.
இப்போ மிச்சம் இருக்கிறது யார் என்றால் அடுத்த தரப்பு.
அடுத்த தரப்பு இப்போ
அந் அடுத்த தரப்புன்னு சொல்றது வந்து போர்க்குற்றத்தை இழைத்த அரசாங்கம்.
நாங்கள் இப்போ சொல்ல வாரம் தமிழர்கள் போர்க்குற்றம் இழைத்தவர்கள் என்று சொல்ல வரையில்லை. அப்படி எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளப்படாமலேயே நம்மளையே தண்டனை கிடைச்சிட்டு அப்ப திருப்பி மீண்டுமே இருவருக்கும் தண்டனை வழங்கணும்னா இது என்ன நீதி என்றதான் பிரச்சனை.
விசாரணைகள் மேற்கொள்ளப்படாமலே அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டு விட்டது.
இப்போ இங்கே தண்டனை வழங்கப்படாமல் இருக்கிற யாருண்டா சவேந்திர சில்வாவும் மஹிந்த ராஜபக்ச தரப்பினரோ கோட்டபாய ராஜபக்ச தரப்பினரோ தான் இங்கே தண்டனை வழங்கப்படாமல் இன்னும் இருக்கின்றார்கள். அப்போ அவர்களுக்கு சர்வதேச அளவில் கோரி தண்டனை வழங்கப்படுறதான் ஒரு கேள்வி. இப்போ நாங்கள் வந்து உள்ளக விசாரணையை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள் என்றால் உங்களோட உள்ளக விசாரணை மூலமாக தமிழர்களுக்கு தண்டனை கிடைச்சிட்டு தமிழர் தரப்பினருக்கு நீங்கள் ஓப்பனாகவே சொல்லப்போனும்
குற்றம் இழைத்ததுன்னு சொன்ன நீங்க சொன்னதுக்கும் ஏன் குற்றம் இழைத்ததுன்னு சொன்னவர்களுக்கு இல்லை, செம்மணியில் வந்து கை குழந்தையெல்லாம் மீட்கப்படுது, அதெல்லாம் குற்றமிழைத்தது உங்கள் பார்வையில்.
மீட்கப்படுது.
அப்போ அதை நாங்கள் ஒன்றும் செய்யலாது,
அப்போ அப்படி நாங்கள் சொல்கிறத படி பார்க்க நீங்கள் சொல்கிற விடுதலை புலிகள் அமைப்பினர் என்று சொல்கிறவர்களுக்கு கூட தண்டனை கிடைச்சிட்டு உள்ளக விசாரணையின் மூலமாக.
அவர்களை இல்லை என்று சொல்றீங்க.
ம் அப்போ அந்த உள்ளக விசாரணையின் மூலமாக அரசாங்க தரப்புக்கு என்ன தண்டனை கிடைச்சதுன்றதான் நாங்கள் இப்போ ஒரு கேள்வியாக கேட்குறோம்.
அப்போ
விளங்குதா? இப்போ அரசாங்க தரப்புக்கு என்ன தண்டனை கிடைச்சதுன்றது தான் நாங்கள் ஒரு கேள்வியாக கேட்குறோம். அந்த தண்டனை கிடைக்காத பட்சத்தில் தான் நாங்கள் இப்போ இது சர்வதேசத்தை நாடி இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் விஷயத்துக்கு வந்தாருண்டா, இப்போ archchunaramanathan அவர் சொல்லியிருக்கார். அப்போ நீங்கள் உங்களை தைரியம் இருந்தால் போய் சொல்லுங்க. அதே நேரத்தில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விடயத்தையும் அவர் சொல்கிறார். என்ன சொல்லுங்க பாப்போம்.
என்ன செம்மணியா?
சுமந்திரனின் கையால் வந்து ஏதோ நடமாடி கொண்டிருக்கிறாராம் ஒரு விஷயம் சொல்கிறார்.
ஆ ஆ அடுத்து வந்து செம்மணியில் sumanthiran பெற இல்லை. அப்போ சும செம்மணியில் sumanthiran பராட்டிக்கு அந்த இடத்துக்கு யாரோ ஒரு பெண் ஒருவர் வந்திருந்தார் என்ற விஷயத்தையும் சொல்ல, அவருடைய பேர் அவருடைய பேரை தான் சொல்ல விரும்பவில்லை என்றும், அந்த நபர் தான் அந்த செம்மணி முழுவதிலுமே ஓடி ஓடி திரிஞ்சு ஆட்டி படைத்தார் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார்.
ம் இவருக்கு பதிலாக வந்திருந்தார் என்ற ரீதியில் சொல்லி பேசியிருந்தார்.
ஆகவே sumanthiran அவர்கள் அரசியல்ல நேரடியாக தொடர்புபடாவிட்டாலும் தன்னுடைய சில பேரை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்துகிறார்.
நடந்தார் பாராளுமன்றத்திலேயும் ஒரு ஆள் இருக்கிறார் அப்படின்னு சொல்றார்.
அதே மாதிரி ம் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ என்ன சொல்றாரு, எலெக்ஷன் மூலம் மக்கள் வந்து தமிழரசு கட்சியில் இருந்தார்களோ இல்லை முக்கிய அந்த பரம்பரை கட்சிகள் என்று இருந்த சில பேரை வந்து மக்கள் துரத்தி விட்டுட்டார்கள்.
பேரை ம்
மிச்சம் இருக்கிறது யாருன்னு பார்த்தால் kajendrakumar பொன்னம்பலம் மற்றும் sumanthiran என்ற ஒரு வார்த்தையை சொல்றார். இப்போ sumanthiran பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படவில்லை.
அப்போ சும்மா இல்லை, அவர் சொல்றார் சுரேஷ் பிரேமச்சந்திரனை விரட்டி விட்டுட்டீங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் பேரை சொல்றார்.
ம் சித்தார்த்தன் அவர்களையும் துரத்தி விட்டார்.
சொன்ன பேரை பேரை சொல்லிட்டு அதுக்குள்ள sumanthiran இன்னும் அரசியல் செய்கிறாருண்டா என்ன archchunaramanathan என்ன சொல்ல வாராருண்டா, sumanthiran பின்னணியிலிருந்து அவர் அரசியல் செய்யணும்.
யாரோ அரசியல் செய்கிறார்கள், அது அவருடைய தனிப்பட்ட கருத்து.
அப்ப கிட்டத்தட்ட சத்தியமூர்த்தி சத்தியலிங்கம் சத்தியலிங்கம் அவர்கள் கூட வைக்கப்படுற விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா சுமந்திரனுடைய வேலைகளை செய்வதற்காகத்தான் அவர் அரசியலில் இருக்கார் என்ற விமர்சனம் இன்றளவும் வைக்கப்படுகிறது.
அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் சொல்றாரு, இந்த தமிழரசு கட்சியின் உடைவுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா sumanthiran அவர்கள் தானே.
sumanthiran இன்
சிறிதரனை வெளியேற்றுவதற்காக பல விடயங்களை செய்கின்றார் என்று அவர் சொல்றார்.
செஞ்சு கொண்டிருக்கின்றார். அப்ப அவர் என்ன சொல்ல வாராருண்டா, kajendrakumar Ponnambalam ஒரு கடிதம் எழுதுறார், sumanthiran இன்னொரு கடிதம் எழுத போறேன் என்ற விஷயத்தை சொல்றார். அது அது sumanthiran காணொலி ஒன்றை போட்டிருக்கார். அதில் sumanthiran அதில் என்ன சொல்றாரு, ரகசியமாக நாங்கள் சில விஷயங்களை செய்ய செய்கிறோம், சில விஷயங்களை பரகசியமாக செய்கிறோம், பகிரங்கமாக செய்கிறோம்,
சில பகிரங்கமாக செய்கிறோம், மக்கள் கேட்டால் நாங்கள் அதை பகிரங்கப்படுத்துகிறோம்.
பகிரங்கப்படுத்த எல்லாரும் கேட்டுக்கொண்டது. இப்போ அவர் சொன்ன அந்த மொழிநடையை பார்க்க எல்லாம் கேட்டு அரியணைப்படுத்துறாங்கன்றதால தான் பகிரங்கப்படுத்துகிறன்ற மொழிநடையில சொல்லியிருக்கிறேன். இப்போ என்ன பிரச்சனைன்றாங்க, மக்களுக்காக ஒரு விஷயம் செய்ய போய்க்க அதை ரகசிய முன்னெடுப்பில் செய்ய வேண்டிய அவசியம் என்னன்ற கேள்வி இருக்குது. அவர் பேசுகின்ற பொழுது கூட sumanthiran அண்மையில் அந்த பொட்காஸ்டில் சொல்லியிருந்தார், சில விஷயங்களுக்கு நாங்கள் ரகசியமாக தான் போகணும் என்ற நான் நாலஞ்சு பேரோட போனால் அவன் பேச மாட்டேன் என்ற விஷயத்தை சொல்கிறார்.
ம் பேச மாட்டார்கள்.
சரி, அது எந்த அளவு உண்மையாக இருந்தாலும் கூட நீதி யாருக்கு, யார் சார்பாக நீதி கேட்க போயிடும்? தமிழ் மக்கள் சார்பாக.
மக்கள் சார்பாக, தமிழ் மக்கள் மக்கள் சார்பாக
அப்போ மக்கள் சார்பாக. அப்போ அந்த மக்கள் சார்பாக நீதி கேட்கின்ற பொழுது எதுக்காக அந்த மக்களுக்கு அதை தெரியப்படுத்தாமல் இருக்கணுன்ற கேள்வி இருக்கா இல்லையா?
அப்போ அதை நீங்கள் மக்கள்கிட்ட முடிவு எடுக்கும்போது மக்களை தெரியாமலே மக்கள்கிட்ட முடிவே என்னென்று எடுப்பீங்க?
ம் ம்
அப்போ அந்த உங்களை முடிவெடுக்க சொன்னதுக்காக மக்களுக்கு தெரியாமல் நீங்கள் முடிவெடுப்பீங்களா?
முடிவெடுப்பீங்களா என்ற கேள்வி. இப்போ என்ன உங்களோட பேரே, உங்களோட உங்களோட பேரா உங்களோட பதவி நிலையே மக்கள் பிரதிநிதி தான்.
மக்கள் பிரதிநிதி தான்.
பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாவிட்டாலும் கூட ஏதோ ஒரு அரசியல் சார்பாக பயணிக்க மக்கள் பிரதிநிதியாக தான் நீங்கள் உங்களை பிரகடனப்படுத்திக் கொள்றீங்க. அப்போ என்னென்று நீங்கள் எப்படி செய்வீங்கள் என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுதுகின்றது. ரகசியமான முறையில் செய்ய போகிறோம் என்றதை. இதே சிங்கள அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் அதை ரகசியமான முறையில் செய்யலாம். ஏதோ ஒரு வகையில் தமிழ் மக்களுக்கு பர ப பகிரங்கப்படுத்த வேண்டிய தேவை ஒன்று இருக்குது.
நீங்கள் ரகசியம் தான் எங்களுக்கு பயமா இருக்கு. அந்த ரகசியத்துக்குள்ள என்னென்ன இருக்கு என்றது
ரகசியம் நீங்கள் ரகசியமாக செஞ்சாலும், நீங்கள் அதிரடியாக செஞ்சாலே எங்களுக்கு பயம் இல்லை. ஆனால் ரகசியமாக செய்யக்க கொஞ்சம் பயமாக இருக்குது.
ரகசியம் தான் பயமா இருக்கு.
அப்போ இது இது இது
இதில் எப்படி காய்ச்சி கொண்டிருக்கே இன்னொரு முக்கியம். அப்போ sumanthiran அவர்கள் இப்போ யூடியூப் ஒன்று நடத்திருந்தார்.
ம்
அது ஓடையில் அதால் ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுற ஏன்னா அந்த அந்த விடயங்களெல்லாம் சொல்லியிருந்தார்.
இல்லை, அது அதில் அதில் ஒரு இன்னொரு விமர்சனம் முன்வைக்கிறோம் நாங்கள். ஒரு முக்கியமாக ஒரு பிளாட்ஃபார்மாக ஒரு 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 தளமாக இருக்கிறது வந்து சமூக வலைத்தளங்கள்.
சமூக வலைத்தளங்கள்
அதை அரசியல்வாதிகள் சரியாக பயன்படுத்தி கொண்டாலே தங்களுடைய வாக்கு வங்கியில் அதிகரித்து கொள்ளலாம், இல்லை மக்களுடைய த மக்கள்கிட்ட தங்கள் கருத்துக்களை தாராளமாக சொல்லிக் கொள்ளலாம்.
தாராளமாக சொல்லுங்க.
அப்போ
தங்களோட கருத்துக்களே வந்து அந்த நேரடியாகவே சொல்கிற மாதிரி தான் அந்த சமூக ஊடகங்களை நாங்கள் பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து.
ம்
இப்போ எல்லா அரசியல்வாதிகளுமே சமூக ஊடகத்துக்கு இறங்கிட்டேன் என்று தான் சொல்லணும்.
உதாரணமாக archchunaramanathan அது இறங்கி அதில் எல்லா வீடியோக்களையும் போட்டு இருக்காரு.
ஒரு காலத்தில் archchunaramanathan அவர்களை வந்து ஃபேஸ்புக் எம்பின்னு சொன்னார்கள், டிக்டாக் எம்பி அப்படின்னு சொன்னார்கள்.
டிக்டாக் எம்பி, ஃபேஸ்புக் எம்பி.
இன்றைக்கு எல்லாருமே ஃபேஸ்புக் டிக்டாக் இருக்கிறார்கள்.
ம் அதில் இப்போ நாங்கள் அவர்கிட்ட போடுற அனைத்து காணொலிகளையுமே நாங்கள் ஏற்றுக்கொண்டு செய்கிற ஆக்களும் இல்லை. அப்போ இல்லை விமர்சனங்களும் இருக்குது.
இல்லை, இப்போ இதில் அடுத்த அவருக்கு தான் இப்போ வரப்போகிறோம்.
அவர் போடுற நிறைய காணொலி. அடுத்து அவர் சொல்கிறார், நான் இப்போ லைவ் போட்டால் கூட முப்பத்தி ரெண்டாயிரம் வியூஸோ இன்னும் வேறு பத்தாயிரமோ இன்னும் வியூஸ் வருமான்னு சொல்கிறாரு.
அது வரட்டும் சரி. ஆனால் இவர் வந்து இப்போ archchunaramanathan சில விடயங்கள் கதைக்கிறார். இதெல்லாம் ஓகே. நான் சரி பிள்ளையை தாண்டி நான் அவர் சொன்ன விஷயத்தை சொல்லிட்டோம். இவர் எப்போ எந்த நிலைப்பாட்டில் இருப்பார்? இது ஒரு பெரும் ஆபத்தாக இருக்குது தமிழ் மக்களுக்கு.
அதில் இன்னொரு அதில் இன்னொரு விஷயம் அடிக்கடி அவர் சொல்கிற விஷயம், நான் வெண்டு கனகாலம்.
இது எல்லாத்தையும் விட இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
சரி, ஓகே, அப்போ அது ஒன்று விஷயத்தை எடுத்துக்கொள்வோம்.
இன்னொரு முக்கியமான இப்போ kajendrakumar அணி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து பாரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருந்ததானே, அந்த வெற்றிக்கு காரணம் நான் தான் என்றதை ஒரு மறைமுகமாக ஒரு ஆள் சொல்லித்தான் அவருக்கு அவர்களுக்கு ஓட் போட்டார்.
ம் ம் ஆ அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன்.
அப்படி இருக்காதுன்னு என்ன சிந்தனையும்
இல்லை, என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ kajendrakumar சார்பாக எங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்குது அவருடைய கருத்தியல் சம்மந்தமாக.
நாங்களே பல காணொலிகளை விமர்சிச்சிருக்கோம்.
இருந்த இருந்தாலும் யார் archchunaramanathan சொல்லித்தான் கஜேந்திரகுமாருக்கு வாக்கு வந்ததுன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றால் அவர் மூத்த அரசியல்வாதி,
ஏற்கனவே ஏற்கனவே kajendrakumar தனக்கான இடத்தை பிடித்திட்ட மக்கள் மத்தியில் ஒரு இடத்தை பிடித்திட்டார்.
வாக்கு வங்கியை வாக்கு வங்கியை வச்சிருக்க
ஏனென்றால் அந்த தமிழ் மக்களுடைய தேசியம் சார்ந்து செயற்படுபவர்களில் முக்கியமான ஒரு நபராக அவருடைய அணியினர் வந்து காண்பிக்கப்பட்டுட்டு அது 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 காண்பிக்கப்பட்டு கடந்த காலம்.
முக்கியமானவர் காண்பிக்கப்பட்ட, அதால் அவருக்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கு.
அதுக்காக பிக்கப்பட்டுக்கிறார்
அது அது ஒரு விடயம். அப்ப அவருடைய இருப்பு தமிழ் தேசியத்தில் இருப்புக்கு ஒரு சான்றாக இருக்கிறது என்ற ரீதியில கூட பார்க்கப்படுகிறது.
என்று அவர் அவருடைய கட்சி அவருடைய கட்சியிலேருந்து அந்த கருத்துக்கள் வந்தபடியா
என்றால் இப்போ இன்று அந்த ஏனென்றால் அவர் க தமிழ் அரசு கட்சியிலேருந்து பிரிந்து வந்த காலத்தில இருந்து இன்று வரை அந்த தமிழ் தேசியம் சார்ந்த விடயங்களில் வந்து முன்னுக்கு நிற்கிறார்.
ம்
ஆனால் சில குறைபாடுகள் அங்கே இருக்கிறது, அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
குறைபாடுகள்
ஏன்னா நாங்கள் மட்டும்தான் நிற்கணும் என்ற ரீதியில் சில விடயங்கள் செய்யப்படுகிறது.
என்று என்ன என்ன பிரச்சனைனா இவர்கள் மக்கள் சார்ந்த அரசியலை முன்னெடுக்க போய் கட்சி சார்ந்த அரசியலாக அது வந்துட்டுன்னு தான் ஒரு கதை.
ம் வந்துட்டு அவர் கை அவர்கிட்ட க கஜேந்திரகுமார் அவருடைய கையை மீறி போய் செயற்படுகிறதா என்று கூட பார்க்கப்படுகிறது.
என்ன தனி கட்சி சார்ந்த ம் இல்லை இல்லை என்ன பிரச்சனைனா இந்த இங்கே இங்கே வந்து கஜேந்திரகுமார்கிட்ட கையை மீறி போனாலும் பரவாயில்ல, கஜேந்திரகுமாருக்கு கீழேயே எல்லாம் செயற்படணுமென்ற ஒரு அதிகார தோரணை ஒன்று அங்கே இருக்கான்ற கேள்வியும் அங்கே இருக்குது.
இப்போ நமக்கு கடந்த காணொலியில் அந்த மணிமன்னன் அவர்கள் சொன்ன விஷயத்தை சொன்னார், தான் பழிவாங்கப்பட்டேன் அந்த அப்படி.
ம் ஆ பழைய அதான் சொல்கிறேன், இப்போ அங்கே யாருமே பீட் பண்ண இயலாது, ஒரு ஆள் ஒரு ஆள் பீட் பண்ண இயலாது.
இது எப்படி இருந்தாலும் இன்றைக்கு தமிழ் கஜேந்திரகுமாருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு.
வாக்கு வங்கி இருக்கு, அதை இவரால தான் வந்தேன்னு சொல்ல முடியும்.
அந்த அவர் அது வந்து அவருக்கானது இல்லை, அவருடைய கொள்கைக்கானது. அப்போ இந்த நிலையான கொள்கையில் தமிழ் தேசியத்தில் இருக்கிற ஒரு காரணத்தால் அவருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு.
ம் வாக்கு வங்கி இருக்கு.
அதையும் அவர் சரியான முறையில் கையாண்டால், தேவையற்ற விடயங்களை க தவிர்த்தால் வருங்காலத்தில் இன்னும் அதிகரிக்கும்.
ம் ம்
அப்போ நிரந்தரமான ஒரு வாக்கு வங்கியாக கூட மாறும்.
மாறும்.
அப்ப இதுக்காக வந்து நேற்று வந்து archchunaramanathan
இப்போ அதற்காண்டி அர்ச்சுனா அர்ச்சுனா archchunaramanathan சொன்னோடைய அதுக்காண்டி அர்ச்சுனா ராமநாதனுக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்கு. இல்லாட்டி சாவச்சேரி சாவச்சேரி மக்கள் போட்டிருக்க மாட்டார்கள்.
வாக்கு வங்கி இருக்கு இல்லையான்னு சொல்லல.
இதை சொல்கிறேன், அந்த அந்த விழுந்திருக்கு.
சாவச்சேரியில கொஞ்சம் ஓட்டு விழுந்திருக்கும்.
அப்போ அதால் இப்போ இதை இதை என்னால் தான் அவருக்கு வாக்கு வந்ததுன்ற விஷயத்தை மீண்டும் மீண்டும் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார்.
இது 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 இப்படி இருக்க எங்களுக்கு இன்னொரு இவர் எப்ப எந்த இடத்துல இருப்பார்? முதல்ல இருக்க கஜேந்திரகுமார் அவரை சொன்னார் நல்லவர் வல்லவர்ன்னு சொன்னார்.
அதுதான்
இந்த சிறிதரன் அவரை நல்லவர் வல்லவர்ன்னு சொன்னார்.
நல்ல சொன்னார். புறா சிறிதன கழுவி கழுவி ஊற்றினார்.
பேருந்து sumanthiran அவர்களை ஞானி அப்படி அப்படி எல்லாம் சொன்னார். அதுக்கு முதல் எல்லாத்துக்கும் முதல் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை அமைச்சர் அப்படி அவர் என்னை காப்பாற்ற போவதாக கூட கதைத்திருந்தார். அப்ப மற்ற சையத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாக சொன்னார்.
சஜித் சஜித் அனுர
இந்த அனுராவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக சொன்னார்.
சரி, இப்போ நாங்கள்
நல்ல காலம் அடுத்தது யாரு பெரமுனால நாவல்
மஹிந்த ராஜ ஆ இல்லை இப்போ இப்போ சொல்லிக்க நாமளுக்கு சொல் சொல்லிக்க நாமெல்லாம் ஜனாதிபதியாக வரணும்னு ஒரு விஷயம்.
நாமல் என்னுடைய நண்பர் என்று கூட சொல்லிட்டார்.
நான்
அப்ப நாங்கள் யாரையெல்லாம் தண்டிக்கணும்னு சொன்னாரோ சொல்லுகின்றோமோ அவர்களை சொல்லியாச்சு. நாங்கள் யாரை ஆதரிக்க என்ன தமிழ் மக்கள் கொஞ்சம் காலகாலம் நம்புகின்ற அரசியல்வாதிகளையும் ஆதரித்து அவர்களை கழுவி ஊற்றியாச்சு.
ம்
எப்ப இவர் யாரை கழுவி ஊற்றுவார், யாரோட கூட்டணி சேருவார்?
சரி, வேறன்ற விஷயம். அதுக்காண்டி நாங்கள் இன்னொரு விஷயத்தை சொல்லணும். இப்போ இதில் கமெண்ட்டில் கேட்கலாம் எல்லாரும், என்ன எல்லாருக்கும் ஒரு அரசியல் நிலைப்பாடு தான் இருக்கணுமா, மாறலாமே காலத்தை? இல்லை, அது மாறலாம், காலத்துக்கு காலம் மாறலாம்.
மாறலாமா? மாறலாம். ஆனால் நாளைக்கு அடுத்த நாள் வரை மாறுவது வந்து தவறான விடயம்.
ஆனால் அடுத்த நாளே மாறுறதுதான் இப்போ பெரிய பிரச்சனை. இது ஒரு ஸ்டாண்ட் இருக்க அந்த ஸ்டாண்டில் கொஞ்சம் பயணிக்கணும். இல்லாட்டிக்கு ஏற்கனவே யோசிச்சுட்டு அந்த ஸ்டாண்ட்ல இருந்து விலகலாம். ஏற்க போக முதலே சரியா நாலஞ்சு இடம் ஜோதிச்சுட்டு போகலாம். இல்லாட்டி போய் சேர்ந்தா பிறகு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு விலகி வேறு கட்சிக்கு போகிறது, அதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு, அது ஒரு விஷயம்.
போறது.
போன அடுத்த நாளோ ஒரு கிழமைக்கு பிறகு
இப்ப மாறுறது அங்க இங்க பண்டிகை மாறலாம், நாளைக்கு மாறலாம், அது ஒண்ணு. அவருடைய கொள்கைக்கு தான் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கணுமே தவிர அவருக்கு ஆதரவு இல்லை.
பர்சனல் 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 லைஃபுக்கான ஆதரவாக நாங்கள் தெரியும்.
பர்சனல் ஆதரவு இல்லை.
அப்போ
அவரை நீங்க ஏற்றுக்கொண்டிருந்தால் அவருடைய கொள்கையை ஆதரியுங்கள், கொள்கை சரி என்று ஆதரிங்க. அப்ப இங்க இதுதான் சொல்ல வாரம், அர்ச்சுனா ராமநாதனின் கொள்கை எது?
archchunaramanathanுடைய கொள்கை எது என்கிற கேள்வி வரைக்கும் தான் அவர் நிறைய நிறைய கொள்கையில் மாறி போகிறார் என்ற விஷயத்தை நாங்கள் இதில் சொல்ல வேண்டி இருக்கிறோம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெனீவாவுக்கு சென்ற நபர் சுமந்திரனுடைய கையாளர் அல்லது சுமந்திரனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவர் ஜெனீவாவுக்கு சென்றார் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அவர் இனி வருங்காலங்களில் அதை யார் என்று வெளிப்படுத்துவாரா?
அதில் துணிச்சல் இருந்தால் சொல்லுங்க.
ம் அப்போ அந்த கேள்வியும் இப்போ எழுகின்றது. ஆகவே இந்த விடயங்களை வைத்துக்கொண்டு தான் நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா, இனி வருங்காலங்களில் இப்படியான விஷயங்கள் வருகின்ற பொழுது இப்போ sumanthiran என்ன நிலைப்பாடு எடுக்க போறார் அல்லது kajendrakumar பொன்னம்பலம் என்ன நிலைப்பாடு எடுக்க போறார் என்ற கேள்விகள் இருக்கின்றது. இப்போ இந்த இருக்கு இப்போ இருக்கிற ஜெனீவா மரம் உண்மையிலே ஒரு இறுக்கமான ஜெனீவா என்ற செம்மணி தொடர்பான விஷயம் வெளியில வந்திருக்கு. ஆகவே நிறைய ஆதாரங்கள் எங்கள் தரப்பில் இருந்திருக்கு.
அதே நேரத்தில் வந்து உலக நாடுகள் வந்து இலங்கை அரசியலுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குற காலகட்டம் தான் இது.
ம் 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 அமெரிக்கா மற்றும் கனடா, பிரித்தானியா மூணு நாடுகளும் சரியான அழுத்தத்தை கொடுக்குது.
ஏனென்றால் முதல் இருந்த ஆட்சியாளர் இருக்கிற மஹிந்த அணியாக இருந்தாலும் சரி, ரணில் அணியாக இருந்தாலும் சரி, இந்த யார் எங்களுடைய மைத்ரிபாலா சிறிசேனாவுடைய அணியாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த ஒரு கொள்கைக்கு வந்து பக்க சார்பாக இருந்தார்கள், சைனாவோ இல்லை அமெரிக்காவோ.
ம்
ஆனால் இவர்களை பார்த்தா இவர்கள் யாருடைய பக்க சார்பு, இவர் யார் உடன் உடன்படிக்கை செய்து கொள்ள போறார்கள் என்ற ஒரு போட்டி நிலைமை இருக்குது.
ம் செய்து கொள்கிறாங்க. ம்
அதால தான் அமெரிக்கா வரி விரிக்குது, ஜப்பான்காரன் உதவி செய்கிறான், சைனா உள்ள வருது, இந்தியாக்காரன் பார்த்து கொண்டிருக்கிறான், ஆஸ்திரேலியாக்காரன் கூட இப்போ பண்டு கூட அதிகரிக்கிறார். அப்போ எல்லா நாடுகளும் போட்டி போட்டு கொண்டிருக்கு, இலங்கையின் அரசாங்கம் யார் பக்கம் சாய போகிறார்.
அதிகரிக்கிறாங்க.
அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வரும்போது அப்போ இலங்கைக்கு அழுத்தத்தை கொடுக்க கொடுக்குற மாதிரி தான் அது இருக்கும்.
சாயப்போகிறாங்க. அப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா போர்க்குற்ற விசாரணைகள் அதிகமாக பேசப்படுகிறது உலக நாடு அர அரங்குல. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த அழுத்தம்.
அழுத்தம் இதுக்காண்டி தமிழர்கள் மத்தியில் வேறு உலக நாடுகள் வந்து கரிசனை காட்டுதுன்னு இல்லை, அவர்களுடைய அரசு
வல்லரசு நாடுகளோட கரிசனையால தான் தமிழ் மக்களுக்கான அந்த தீர்வு நடவடிக்கை என்று நான் சொல்ல வரையில,
தீர்வு கிடைக்க போதுன்னு இல்லை. உலக பூகோள அரசியல் மாறிட்டு மாறுண்ட தேவைப்பாட்டில் வந்து தமிழர்களுடைய தேவைப்பாடு வந்து யாருக்கு அதிகரிச்சிருக்குன்னா வல்லரசு நாடுகளுக்கான தேவைப்பாடு அதி அதிகரிச்சிருக்கு அந்த அரசியல் நடத்துவதற்காக.
அரசியல் நடத்துவதற்காக.
அப்போ அந்த அரசியல் செயற்பாடுகள்லாம் இப்போ வல்லரசு நாடுகள் உள்ளே வந்திருக்கு. இது உண்மையிலேயே எங்களுக்கும் ஒரு நல்ல விஷயம்தான்.
ம்
என்றால் இந்த விடயங்களில் கொஞ்சம் பிடிமானங்களை அதிகரித்து கொண்டால் நாங்கள் எங்களுடைய தீர்வுகளை இதிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த நேரத்தில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கணும். அப்போ நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஜெனிவால கதைத்தா தான் இதுக்காக கொஞ்சமாச்சும் பலன் கிடைக்கும்.
ஆ இப்போ அடுத்த கட்டம் அதுதான் பிறப்பு, அதுதான் நான் கதைக்கணும். என்னென்னா இப்போ சர்வதேசம் தீர்க்கமான முடிவு ஒன்றில் இருக்குது.
ம்
அப்போ தமிழர் தரப்பு தமிழ் மக்கள் நம்பிக்கையை வச்சு கையில் பிடிச்சோன்னு இருக்கிறார்கள்.
ம்
இதில் இனி மாற வேண்டியது யார் என்றால் தமிழ் அரசியல்வாதிகள். மீண்டும் இந்த பழைய பல்லவிகளையும் பழைய உங்களோட அரசியல் ராஜதந்திரங்களையும் விட்டுட்டு மக்களுக்கான அரசியலை நீங்கள் எப்போ செய்ய போறீங்க என்ற மிகப்பெரிய கேள்வி.
அவர்கள் ராஜ அவர்கள் ராஜதந்திரம் செய்கிறார்கள். என்ன அவர்களுடைய ராஜ்யம் அவருடைய சுயநலத்துக்கான ராஜ்யம்.
அதான் அவருடைய அவருடைய சுய சுய சுயலாப அரசியலை விட்டுட்டு மக்களுக்கான அரசியலாக இப்போ மாறுமோ?
ம்
இப்போ நல் ஒரு ஒரு இந்த இந்த சர்வதேச நிலைமைகள் மாறினது வந்து இப்போ ஜெனிவா அமர்வு வந்தது, மற்றும் எங்களுக்கான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லல. எங்களுக்கு இப்போ செம்மணி செம்மணி வந்து இப்போ புதிதாக கிடைச்ச ஆதாரம். இதே விட நிறைய ஆதாரங்கள் எங்கள்கிட்ட ஏலவே இருக்கின்றது. சேனல் போ காணொலிகள்லேருந்து நிறைய ஆதாரங்கள், ஏற்கனவே எழுதப்பட்ட உடன்படிக்கையிலிருந்து நிறைய ஆதாரங்கள் இருக்குது.
ம்
இன்னுமே இந்த ரோம் சட்டத்தை இவர்கள் ஆதரிக்கலை என்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே இப்படி நிறைய விஷயங்களை நாங்கள் கையில் வச்சுக்கொண்டு, ஏன் கையில் வெண்ணெயை வச்சோண்டே நெய் கலைஞ்சோண்டு இருக்கிறோம் என்ற மாதிரி தான் ஏன் இவர்கள் இன்னுமே இப்படியான விடயங்களை செய்யாமல் இருக்கின்றார்கள்? கொஞ்சம் இனி அழுத்தங்களை அதிகமாக பிரயோகிக்கணும். இனி இந்த அரச சார்பாகவோ அரசாங்கத்தின் சார்பாகவோ ஒரு ரகசியமான காய் நகர்த்தோடைய நகர்த்தாம தமிழ் மக்களுக்காக நீங்கள் எப்போ செய்ய போறீங்க?
இதில் வந்து நாங்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நினைவில் கொள்ளணும். சர்வதேச நாடுகள் தான் எங்களுக்கு தீர்வு தீர்வை தரும் என்ற நம்பிக்கையும் கொஞ்சம் நாங்கள் முழுமையாக நம்பக்கூடாது.
ஏண்டா இப்போ
ஏனென்றால் அவர்கள் தருகின்ற அவர்கள் அந்த ஐக்கிய நாடுகள் சபையால் முன்வைக்கப்படுகின்ற தீர்வு கூட பக்கசார்பானதும் இருக்கலாம். தமிழ் மக்களுக்கான முழுமையான தீர்வா என்பது கூட இல்லை.
இருக்கலாம் இல்லை, ஆனால் எங்கள்கிட்ட இப்போ இருக்கிற பிடிமானம் சர்வதேசம்
அது ஒன் அதுவும் அதுவும் ஒரு தீர்வுக்கான ஒரு வழியாகத்தான் நாங்கள் கருதுகிறோம்.
பிடிமானம். ஏன்னா இனி அவையில் என்ன தீர்வை தரப்போயினம்ன்றதை பார்த்துட்டு தான் நாங்கள் அதிலேயே முடிவெடுக்கலாம். திடீரென்று அவர்கள் தரமாட்டார்கள் என்ற முடிவுக்கும் பெறக்கூடாது, தருவார்கள் என்ற முடிவுக்கும் பெறக்கூடாது. அவை
இப்போ எங்களுடைய உச்சக்கட்ட போராட்டம் என்னன்னா, இந்த ஜெனிவாட்ட கொண்டு போய் லெட்டராக கொடுக்குறது.
லெட்டர் கொடுக்குறது
அந்த லெட்டரை ஒழுங்கா எல்லாரும் சேர்ந்து கொடுக்குறதே பெரிய போராட்டமாக இருக்கு.
அது ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. அவர் ஒருத்தர் அவர் சொல்றார் கடைசி நேரத்தில் மாற்றம், அந்த இவர் சொல்றார் நாங்கள் புதுமை புதுசாக ஒரு கடிதம் எழுத போகிறோம்னு ஏதோ ஒரு கடிதத்தை எழுதி அந்த கடிதம் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது அங்கே போகிறதே பெரிய விஷயமா இருக்கும்.
ம் ஏற்கனவே கொடுத்தப்பட்ட கடிதத்தில் நான் சைன் வைக்க விரும்பவில்லை என்று ஒருத்தர் போட்டிஞ்சால
பெரிய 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 பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. அப்போ இனி மக்களுக்கான அரசியலை நீங்கள் எப்பொழுது செய்ய போகிறீர்கள் என்ற கேள்வியோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம்.
முடித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.